எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் இன்ஸ்டன்ட் அரிசி, பருப்பு, தேங்காய் சேர்த்த ஒரு பாயசம் மிக்ஸ். இந்த மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டா வீட்டில் உங்கள் வீட்டில் விசேஷம் அப்படின்னா சரி, ஒரு பண்டிகை நாட்கள், பூஜை நாட்களுக்கு உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். முக்கியமாக வெல்லம் சேர்த்து நம்ம ஒரு பாயசம் பண்ணுறது பூஜை சமயங்களில் நெய்வேத்தியம் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரேஷ்டமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒரு மிக்ஸாக ரெடி மிக்ஸாக காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நான் முதல் நாளே செஞ்சுக்க விருப்பம் இல்லை, நாங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணோம் அப்படின்னா இந்த மெத்தடில் நீங்கள் பொடி பண்ணி வச்சுட்டு உடனே பாயசம் பண்ணலாம். முக்கியமாக அரிசி சேர்க்கறதுனால கட்டி தட்டுன்றது கிடையாது, கைவிடாமல் கலக்கணுன்றது கிடையாது. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த அரிசி பருப்பு தேங்காய் இன்ஸ்டன்ட் பாயசம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு நான் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் டம்ளர் உள்ள அந்த அரிசி கப்பில் வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேன். பச்சரிசி தான் அதுக்கு எடுத்துக்கணும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு. இதுக்கு வந்து பாதாம் சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாதாமோ முந்திரியோ, அது ஒரு பதினஞ்சு பாதாம் எடுத்திருக்கேன். ஒரு பதினஞ்சு ஏலக்காய் எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த அளவுக்கு இந்த பதினஞ்சு ஏலக்காய் கண்டிப்பாக வேணும். இது கூட நான் கொப்பரை தேங்காய் சேர்த்துக்க போகிறேன். இப்போ தேங்காய் இல்லை, இல்லை கொப்பரை தேங்காய் இல்லை அப்படிங்கிறவங்க நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த பாயசம் மிக்ஸ், அதாவது அரிசி பருப்பு கலந்த அந்த பாயசம் மிக்ஸ் எடுத்துட்டு அப்பப்போ நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக கூட தேங்காவை மட்டும் அரைச்சி இந்த பாயசம் பண்ணிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ண போகிறோம், அரிசி பருப்புக்கள்லாம் நல்லா அலம்பி எடுத்துக்க போகிறோம். ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அரிசி ரெண்டு வகையான பருப்பு, இதை மட்டும் நல்லா ரெண்டு முறை நம்ம தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ தண்ணி விட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா தேய்ச்சி தேய்ச்சி இந்த அரிசி பருப்பெல்லாம் சுத்தம் பண்ணணும். கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த கசடே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வறுக்கிறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த முறையில் நான் செய்கிறேன். நீங்கள் இந்த அரிசி பருப்புலாம் தண்ணியில் அலம்பாமல் ட்ரையாக கூட வறுத்து எடுத்துக்கலாம். அது ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும். ஊற வைக்காமல் வடிகட்டியில் உடனே வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ தேங்காய் காமிச்சேன் இல்லையா, கொப்பரை தேங்காய், அதை வந்து நம்ம பருப்பு எடுத்த கப்பில் கிட்டத்தட்ட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வச்சுக்கோங்க. இப்போ இந்த கொப்பரை இல்லைன்னாலே நான் ஒவ்வொரு முறையும் சொல்லுவேன், சாதாரணமாக ஃப்ரெஷ்ஷாக தேங்காவை உடச்சிட்டு ஒரு மூடியோ ரெண்டு மூடியோ வெஜிடபிள் பாக்ஸில் ஒரு ஒரு வாரம் போட்டுட்டிங்கன்னா நல்லா அந்த மாய்ஸ்டர் போயிட்டு ஓடு விட்டுட்டு வந்துடும். அது கொப்பரை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற அரிசியை வாணலியில் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் நல்லா கிளறி எடுக்கணும். கிட்டத்தட்ட ஏழுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும். இது முக்கியமாக நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டு முறை நம்ம தண்ணியில் நல்லா அலம்பி எடுத்த உடனேயே நம்ம உடனே ஒரு துணியோ இல்லை வடிகட்டிலேயோ வடிகட்டிட்டு வித்தின் செகண்ட்ஸ் இல்லைன்னா மினிட்ஸ், ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வாணலில் மாற்றிக்கணும். ரொம்ப நேரம் நீங்கள் விட்டிங்கன்னா இந்த பருப்புக்கள் ஊறிடும். ஒரு மூணு நாலு நிமிஷம் கழித்து நல்லா சூடு ஏறினதுக்கப்புறம் நான் பாதாமை சேர்த்து அதையும் சேர்த்து நம்ம வறுக்கணும். இப்போ இந்த வறுக்கிறதுல நீங்கள் எப்படி இது வறுபட்டுதுன்னு பார்க்குறதுக்கு ஒவ்வொரு முறையும் எடுத்து அந்த பருப்புக்களை அப்படி நசுக்கி பாருங்கள். அது உள்ளே அப்படியே தண்ணி கோத்துண்டு ரொம்ப சாஃப்டாக இருந்ததுன்னா இங்கே பாருங்கள், அப்படியே உடைக்க வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி இருந்தால் இன்னும் மாய்ஸ்சர் போகலை, அந்த பருப்புக்கள் எல்லாம் அந்த தண்ணி பசை இருக்குதுன்னு அர்த்தம். நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வறுக்க வறுக்க நல்ல ஒரு தெரியும் உங்களுக்கு, கலரும் மாறி இருக்கும், வாசனை வரும். கடைசியாக நம்ம அடுப்பை நிறுத்துறதுக்கு முன்னாடி திரும்பவும் நீங்கள் கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு அப்படி தொட்டு பார்த்தீங்கன்னா அப்படி நறுக்குன்னு இருக்கணும். இந்த அளவுக்கு நம்ம கரெக்டான பதத்தில் வறுத்து எடுத்து வச்சிட்டோம்னா ரொம்ப நாளைக்கு இந்த பாயசம் மிக்ஸ் வந்து பவுடர் கெட்டு போகாமல் இருக்கும். அதனால் முக்கியமாக கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தண்ணி பசை இல்லாமல் அரிசி ஆகட்டும் பருப்புக்கள் ஆகட்டும் நல்லா கிறிஸ்பாக இருக்கணும். நிறமும் அதே சமயத்தில் மாறக்கூடாது. இப்போ ஒரு தட்டில் நம்ம அதை மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது பாருங்கள், ஏலக்காய். ஏலக்காவை தனியாக வாணலியில் போட்டு அப்படியே நமக்கு மேலே பொரிஞ்சு வரும், குண்டு குண்டா. அந்த மாதிரி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது வாணலி சூட்லேயே ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு அந்த வாணலி சூட்டில் கொப்பரை தேங்காய் தான் போடணும், இல்லைன்னா ட்ரையாக இருக்கிற தேங்காய். நீங்கள் ஃப்ரெஷ் கோகோனட்டை போடவே கூடாது. அந்த மாதிரி தேங்காவை துருவி நல்லா வறுத்து சேர்த்துக்கலாம் அப்படின்னாலும் உங்களுக்கு கண்டிப்பாக மாய்ஸ்சர் இருக்கும், சீக்கிரம் இந்த பொடிகள் வீணாக போயிடும். இப்போ பாருங்கள், முதல்ல ஏலக்காவும் கொஞ்சம் வறுத்து வச்ச பருப்பு அரிசியை சேர்த்து முதல்ல நம்ம ஓட்டிக்கலாம் மிக்சியில். இது கூட பாருங்கள், நான் வறுத்து வச்ச அந்த கொப்பரை தேங்காய் துருவல் அதையும் போட்டு நான் அரைக்க போகிறேன். தனியாக அரைக்க போகிறேன். பருப்புக்களோடு அரைக்கிறப்ப தேங்காய் அரைப்படாது. இப்போ பாருங்களேன், முதல்ல ஏலக்காய் பொடியை கொஞ்சம் பருப்புக்களோட பொடி பண்ணோம். இது கூட அந்த தேங்காயை பொடி பண்ணுறப்ப தேங்காயில் அந்த எண்ணெய் கசியாது. ஏன்னா நம்ம கொஞ்சம் அரிசி பருப்புலாம் சேர்த்ததுனால கொஞ்சம் நல்லாவே ட்ரை ஆகிடும். நைஸாக நம்ம எப்படி அரிசி தேங்காய் பாயசத்துக்கு அரைப்போமோ அந்த அளவுக்கு அந்த பதமாக இருக்கும். இப்போ அடுத்தது இன்னொரு பெரிய ஜார் எடுத்துக்கிறேன். அதில் நம்ம வறுத்து வச்ச அத்தனை பொருட்களும் அரிசி பருப்பு பாதாம் எல்லாம் எடுத்து ஒரு ரவை பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கணும். இந்த அரைக்கிறதுமே இன்னும் உங்களுக்கு நைஸாக வேணும்னா நல்லா நைஸாக நம்ம அரைக்கலாம். இது வந்து அங்கங்கே கொஞ்சம் கடலப்பருப்பு ஒன்று ரெண்டாக உடஞ்சிருக்கணும், அந்த அளவுக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ சின்ன ஜாரில் நம்ம ஏலக்காய் பொடி தேங்காய் எல்லாம் நம்ம பொடி பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா, எவ்வளோ ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா. அதையும் சேர்த்து மொத்தமாக நம்ம ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் பொடி பண்ணி வச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே பொடி பண்ணதுக்கப்புறமும் ஒரு சந்தேகத்துக்கு என்ன பண்ணலாம், எங்கேயாவது நமக்கு தெரியாமல் அந்த தண்ணி பசை இருந்தால் கெட்டு போயிடும் இல்லையா.
திரும்பவும் வாணலியில் ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் எல்லாமே பொடி பண்ணதுனால ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதை சூடு பண்ணி எடுத்து வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். மாத கணக்கானாலும் இந்த பாயசம் மிக்ஸு தேங்காய் சேர்த்துருக்கோம், பருப்பு சேர்த்துருக்கோம், நம்ம தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வறுத்துருக்கோம், கொஞ்சம் கூட உங்களுக்கு கெட்டு போகாது. அதே சமயத்தில் நம்ம இந்த களிக்கு கிண்டுற மாதிரி ரொம்ப ப்ரௌன் கலர்லாம் வறுக்கக்கூடாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மிக்ஸு. இதை முதல்ல நம்ம சூடு ஆறுனதுக்கப்புறம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அரிசி பருப்பு தேங்காய் பாயசம் மிக்ஸு உங்களுக்கு ரெடி ஆகிடுது. வெல்லத்தை வந்து நான் ஒரு கப்பு துருவி வச்சுன்னு இருக்கேன். ஒரு கப்பு வெல்லம் எடுத்தேன் அப்படின்னு சொன்னால் அதே அளவு கப்பால் கிட்டத்தட்ட முக்கால் கப்பு இந்த பாயசம் மிக்ஸ் எடுத்துக்கிறேன். நம்ம எதுக்காக வந்து சின்ன ஜாரில் ஏலக்காவை பொடி பண்ணோம் அப்படின்னா, அரிசியை ரவை ரவையாக பொடி பண்ணுறப்ப ஏலக்காய் பொடியாகாது, அந்த தோல் கூட பொடி பண்ணுறப்ப அங்கங்கே அப்படியே நீள நீளமாக வாயில் தட்டுப்படும். சின்ன ஜாரில் கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு அதை தனியாக அரைச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ உங்களுக்கு முந்திரி பருப்பு கூட வறுத்து போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா தாராளமாக கொஞ்சம் நெய்யில் வறுத்து அதையும் இந்த பாயசம் மிக்ஸோடு சேர்த்துட்டிங்கன்னா இன்னுமே உங்களுக்கு வேலை சுலபமாக இருக்கும். ஒரு வாணலி எடுத்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். முதல்ல நான் முந்திரி பருப்பை உடச்சதை வறுத்து நம்ம எப்போதும் எல்லா பாயசத்துக்கும் செய்கிற மாதிரியே வறுத்து முதல்ல எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம உடனே நம்ம தண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சட சடன்னு செடிக்கும். அதுக்காக எடுத்து வச்சுருக்கிற அந்த பாயச மிக்ஸை நெய்யில் ஒரு ஒரு நிமிஷம் வறுத்துட்டோம்னா இன்னும் நல்ல வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறம் நம்ம வெந்நீர் போடணும்னு அவசியம் இல்லை. நார்மலாக பச்சை தண்ணியை நம்ம விட்டாலும் போதும், கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. இதே நீங்கள் அரிசியை ஊற வச்சு தேங்காவோட சேர்த்து நீங்கள் அரைச்சி பாயசம் பண்ணுறப்ப கட்டி தட்டும், கைவிடாமல் கலரணும். இது அந்த மாதிரி இல்லை பாருங்கள், பச்சை தண்ணி தான் நான் சேர்க்குறேன். முதல்ல நம்ம மூணு கப்பு சேர்த்துக்கிறோம். முக்கால் கப்பு நம்ம பாயசம் மிக்ஸ் எடுத்ததுக்கு மூணு கப்பு தண்ணி சேர்த்துட்டு நல்லா வேக விடலாம். நான் சாதாரணமாக தான் நான் கலக்கி விடுறேன், கட்டியே தட்டாது. நீங்கள் பார்த்துட்டே தான் வரீங்க, கொஞ்சம் கூட கட்டி தட்டாது. அதுவும் அந்த பாதாம்லாம் போட்டதுக்கப்புறம் பாயசம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வாசனையாக இருக்கும். கேட்ரிங்லாம் பண்ணுறாங்க பாருங்கள் வீட்டில், அவங்க இந்த மாதிரிலாம் மிக்ஸ் செஞ்சு வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை ரொம்ப சுலபம். குழம்பு ரசம் காய் எல்லாம் காத்தால செய்யணும். ஆனால் இந்த மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் ஒரு முப்பது நாற்பது பேர் கூட இந்த பாயசம் செஞ்சு விடலாம். கரெக்டாக அஞ்சு நிமிஷம் தான் வேகிறதுக்கு டைம். இப்போ இன்னும் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு பேர் வரைக்கும் காஃபி கப்பில் நல்லா ஏழு பேருக்கு நம்ம அந்த பாயசம் வந்து நெய்வேத்தியம் பண்ணி கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அப்படியே குருணை குருணையாக அந்த அரிசி இருக்குது. பருப்புக்குள்ளே உங்களுக்கு அங்கங்கே சின்ன சின்னதாக தெரியும். இப்போ நல்லா ஒரு மாதிரி பொங்கி வந்திருக்கு இல்லையா? வெல்லம் நல்லா சுத்தமாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெல்லத்தை கரையை விட்டு வடிகட்டி சேர்த்துக்கணுன்னா தாராளமாக கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லத்தை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கரையை விட்டு வடிகட்டிக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் நான் நிறுத்தி வச்சுருக்கேன். அந்த கலர் பார்த்தாலே தெரியும் நமக்கு ஸ்வீட் போகிறோம் வேணும் அப்படிங்கிறது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் அந்த ஒரு ஸ்பூன் நான் வெல்லத்தை சேர்க்க போகிறேன்.
பார்க்க கலரும் சரி, அந்த டெக்ஸ்சர் ஆகட்டும், சாப்பிட்றதுக்கு நல்ல வாசனையாக இருக்கும். என்ன புதுவிதமாக இருக்கே இந்த பாயசம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே, அது வேலைக்கு போகிற பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்டிகை நாட்களில் எவ்வளவோ வேலைகள் இருக்கும். சமையல்லாம் பண்ணி வச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி சட்டுன்னு செய்யறதுக்கு இந்த பாயசம் மிக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா உங்களுக்கு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் முந்திரி பருப்பை கடைசியாக நெய்யில் வறுத்ததை போட்டுட்டு இன்னும் ஒரு டீஸ்பூன் நான் நெய் சேர்க்க போகிறேன். அப்படியே மேலே வந்து அப்படியே நெய் போட்டப்போ கிளாஸ் லுக்காக இருக்கும். அதுக்காக இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு நெய்வேத்தியம் பண்ணுறதுக்காக வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். நான் சொன்ன அளவு பிரகாரமே நீங்கள் எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணி, வெல்லம் எல்லாம் அளந்து நீங்கள் செஞ்சிங்கன்னா சூடு ஆறுனதுக்கப்புறமும் டம்ளரில் போட்டு குடிக்கிற அளவுக்கு இருக்கும். கண்டிப்பாக வரப்போகிற பண்டிகை நாட்கள், பூஜை நாட்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாயசம் மிக்ஸ் ரெடி பண்ணி செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்தால் லைக்ஸ் கொடுங்க. கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் பார்ப்போம். Thank you viewers.